Hi friends, வணக்கம். நான் kadhal manasu, இது உங்கள் Kevin Rajangam. அதிகமாக காதலிச்சா அல்லது ஆழமாக காதலிச்சா இதுதான் கதி. என்ன கதி? அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், பெட்டராக இருக்கும். காதலுக்கு நான் எதிரிலாம் இல்லைங்க. காதல்னா ரொம்ப நல்ல விஷயம், அற்புதமான ஒரு விஷயம். அந்த விஷயம் இன்னைக்கு எப்படி பார்க்கப்படுது அப்படிங்கிறது தான் வேதனையாக இருக்குது. அதோ கதி அப்படின்னு நான் சொன்னது காமெடியாவோ இல்லை சீரியஸாவோ எப்படி வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் காதலிச்சு கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். நிறைய பேர் வாழ்க்கையை தொலைச்சிட்டு அடுத்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இருக்கிற எத்தனையோ பேரை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த ஒரு ஆதங்கத்தில் பேசுகிற விஷயந்தான் இது எல்லாமே. யாரையும் புண்படுத்துறதுக்கு இல்லை. அதுக்காக யாரையும் காதலிக்க கூடாதுன்னு நம்ம சொல்லலை. எங்கோ நடக்கிற ஒரு சில உண்மையான காதலுக்கு, எங்கேயோ இருக்கிற ஒரு சில உதாரண காதல்களை மையத்தில் வச்சு எல்லா காதல்களையும் அப்படி நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே ஏமாத்துற காதலாக தான் இருக்கு. அங்கே இங்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஒன்று ரெண்டு ஜெயிக்குது. அப்படி யாரும் ஏமாந்துடக்கூடாது. வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கும்போது ஒரு நல்ல காதலை, ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை இப்படி ஒரு ஃபேக்கான விஷயத்துல நம்ம விட்டுடக்கூடாது, இழந்துடக்கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல தான் பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு அதிகமாக காதலிச்சா இதுதான் கதி அப்படின்னா என்ன கதி? ஏமாற்றம் தான். யாராவது ஒருத்தர் அதிகமாக காதலிக்கிறாங்கன்னு வைங்களேன். அப்படி அதிகமாக காதலிக்கிறவங்க யாரா இருக்க முடியும்? ரொம்ப அன்பு செலுத்துறவங்களா இருப்பாங்க, சாஃப்டான ஒரு கேரக்டரா இருப்பாங்க, நிறைய ஒரு சென்சிட்டிவான ஒரு கேரக்டராகவும் இருப்பாங்க, ஏமாளியா கூட இருப்பாங்க, அடுத்தவங்களை ஏமாத்த தெரியாதவங்களா இருப்பாங்க, எப்படி பழகணும் இந்த உலகம் புரியாதவங்களா இருப்பாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அப்படிப்பட்டவங்க தானே உண்மையா நேசிப்பாங்க, பொய்யை நம்புவாங்க, யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒன்று சொல்றதுக்காக உருகுவாங்க. அவங்க தான் இந்த மாதிரி ஏமாந்து போறவங்க. அவங்கள தான் இந்த மாதிரி ஏமாத்திட்டு போவாங்க. ஏன்னா உண்மையா இருக்கிறவங்க, உண்மையை தவிர அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. இப்படிப்பட்டவங்களை ஈஸியாக ஏமாத்தலாம் அப்படின்னு ஏமாத்துறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க கிட்ட என்ன கிடைக்கும்? அன்பு கிடைக்குமா? உடல் ரீதியாக பயன்படுத்திக்கலாமா? காசு பணம் கிடைக்குமா? பொருள் ரீதியாக பயன்படுத்திக்கலாமா? அப்படிங்கிற ஒரு கணக்கு அவங்க போடுவாங்க. உங்களுடைய ஏமாளித்தனத்தை வச்சு, உங்களுடைய உண்மையான அன்பை வச்சு.
அது கிடைக்கும் வரை உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க. கிடைச்சதுக்கப்புறம் தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. இதுதான் இதில் இருக்கிற உண்மை. அதனால் இந்த உண்மையாக காதலிக்கிறது, உருகி உருகி காதலிக்கிறது எல்லாமே உண்மையானவங்களோட வச்சுக்கிட்டா சந்தோஷம். அவங்களும் உண்மையாக இருந்து உங்களை உருகி உருகி காதலிச்சா அது சக்சஸ் ஆகிற காதல். உண்மையான காதலுக்கு ஆப்போசிட்டா ஒரு ஃபேக்கான லவ், ஒரு பொய்யான காதல் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த காதல் தோற்று தான் போகும். அப்படிப்பட்ட காதலை முன்னெடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எல்லா வீடியோக்களும் சொல்லிக்கிட்டு இருக்கு. அதனால உண்மையாக காதலிக்கிறேன் நீங்க அறிந்து ஆராய்ந்து ஒரு செயலை செய்யுங்க. ஒரு மனுஷங்களை ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒரு காதலை மேற்கொள்ளுங்க. எடுத்த உடனே யாரையும் நம்பிடாதீங்க, எடுத்ததுக்கெல்லாம் உருகாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் காதல். இன்னைக்கு பல பேரும் ஏமாத்துறதுக்கான ஒரு கீயா பயன்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்கு. இது மாறணும் அப்படின்னா இந்த உண்மையான அன்பு வச்சிருக்கவங்க, ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கேரக்டரில் இருக்கிறவங்க தெளிவாக இருக்கணும், ஒரு புரிதலோடு இருக்கணும். காதல்னா என்ன, அதுக்கான தேவை என்ன, அடுத்தவங்களுக்கான தேவை என்ன, அவங்க எதை நோக்கி நம்ம கிட்ட வராங்க அப்படிங்கிற அந்த புரிதல் இருக்கணும். அந்த புரிதல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் லவ்ல ஜெயிச்சிடலாம். புரிதல் இல்லாதவங்க எதை சொன்னாலும் நம்பிக்கிட்டு தோற்று போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற உண்மை. அதனால் உண்மையாக காதலிக்கிறது தப்பே இல்லை, அது ஒரு குற்றமும் இல்லை. உண்மையான அன்புக்கு ஏங்குற எத்தனையோ பேர் இருக்காங்க. சக மனுஷனை அன்பு செய்ய, சக மனுஷனை நேசிக்கிற அந்த விஷயம் அப்படிங்கிறதும் ரொம்ப உயர்வானது. அதை செய்கிற நீங்கள் கண்டிப்பாக பாராட்டப்பட வேண்டியவங்க தான். இருந்தாலும் அதுவே உங்களுக்கு ஒரு ஏமாற்றமாக அமையும்னா, அதுவே உங்கள் வாழ்க்கையை பாதாளத்தில் தள்ளும்னா தேவையில்லை தானே. அதனால் யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டு ஒரு மெச்சூர்டா உங்களுக்கான உங்களை தேர்ந்தெடுத்து காதலை பண்ணீங்கன்னா காதல் மாதிரியான ஒரு அற்புதமான விஷயம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் தேவைப்படும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.